எப்பத்துல இருந்துமா அந்த பழக்கம் உனக்கு? இல்ல, சொல்லுங்க மேடம். திருட்டுத்தனமா கக்கூசுல போய் ஏதாவது இந்த மாதிரி என்ன இது கேட்டு அடிக்கிற?
நீ பாக்கியோ.
என்னத்துக்கு இப்ப தூக்கி, என்னத்துக்கு இப்ப தூக்கி போட்ட?
பாக்கியோ.
என்னத்துக்கு தூக்கி போட்ட? உண்மையா? இந்த வாய் தானே?
இப்ப எதுக்கு?
இந்த மாதிரி
கை வலிக்குது, வீடு.
இந்த மாதிரி. சரி, இதுக்கப்புறம் பண்ண மாட்டேன்ல?
கையில போடு.
சரி, வந்துட்டு இருக்க.
கையில போட்டு போட்டு அடிச்சு முறி.
ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்க குட்டி ஏஞ்சல். இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தரமான ஒரு ப்ராங்க் வீடியோ தான் எடுக்க போகிறேன். ஸோ வந்து அவங்க தான் ப்ராங்க் எடுத்திருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நம்மளால வந்து நம்ம பிள்ளையார் சக்தி அதனால கொஞ்சம் வந்து நம்மளால நிறைய ப்ராங்க் வீடியோ எடுக்க முடியாமல் போச்சு. இதுக்கப்புறம் வந்து ரெகுலராக ப்ராங்க் வீடியோ நிறையா வரும். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, ஸோ என்ன ப்ராங்க் வீடியோ எடுக்காமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ப்ராங்க் வீடியோலாம் எடுக்கலாம்னு இருக்கோம். ஸோ இன்னைக்கு என்ன ப்ராங்க்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, என்ன ப்ராங்க்குன்னு பார்த்தீங்கன்னா, என்னடா பேகு கையுமா இருக்குன்னு பார்க்காதீங்க. ஸோ இந்த பேக்கில் தான் ஒன்று வச்சுருக்கேன். இருங்க, என்னடா இது ஜிப்பே பிரிக்கமுல டன்டடாயின். இது வந்து ஐயோ நவரா, இது வந்து என்ன பேக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவ வந்து ரீல்ஸ்க்கு அங்கங்கே வெளியில் போனால் வச்சுக்கோயேன். இங்கே பாருங்க, ஐலைனர், லிப்டிக்கு, இது எல்லாமே வச்சுருப்பாங்க மேடம். லிப்பாம் எல்லாமே இருக்கும். இவளோட மேக்கப் செட்டோட பேக் இது. இது எப்பயுமே வெளில போகிறதுக்காக யூஸ் பண்ணுற பேகு அங்கே மாட்டி வச்சிருந்தா. ஸோ ஓகே, இந்த பேக்கில் நம்ம இதை போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இதை போட்டு வச்சுருக்கேன். ஸோ என்ன திடீர்னு உன் பேக்கை வந்து எனக்கு சில்லறை காசு கொடு, நான் கடைக்கு போகணும் அப்படின்னு கேட்பேன். ஸோ அங்கே வச்சுட்டு வந்துடலாம். டிவி அந்த பேக் அங்கே தான் இருந்துச்சு. வந்து கேட்பேன் நான், உன் பேக்கை எடு, நான் வந்து இங்கே கடைக்கு போகணும் அப்படின்னு கேட்டு இதுக்குள்ளே திறந்தோடனே ஆல்ரெடி சில்லறை காசும் நான் வந்து போட்டு வச்சுட்டேன். ஸோ அவங்களுக்கு ஆல்ரெடி தலைவலினால கொஞ்சம் உடம்பு முடியல, பக்கத்தில் பேசிகிட்டு இருக்காங்க. நான் கேட்பேன், இதில் என்ன திடீர்னு உனக்கு இதெல்லாம் ஏது எங்கேருந்து வந்துச்சுன்னு சொல்லிட்டு தான் சண்டை போட போகிறேன், அவளை அடிக்க போகிறேன், என்ன இது பழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை எப்படி கொண்டு போக போகிறேன்னு தெரியல. ஸோ இதனால் என்ன பிரச்சனை வரும்னு தெரியல. ஸோ அது வெறும் எம்டி பாக்ஸ் மட்டும்தான், உள்ளே எதுவுமே கிடையாது. சும்மா ப்ராங்க்குக்காக எடுத்துகிட்டு வந்து போட்டு வச்சுருக்கேன், ஒன்றுமே இருக்காது. இருந்தாலும் நம்ம கேட்டு சண்டை வாங்குறது தான் ப்ராங்க்கு. ஓகேவா? போமா பார்ப்போமா, நம்ம பேக்கை போய் அங்கே வச்சுட்டு வந்துடலாம். எனக்கு தெரிஞ்சு இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க. இல்லை சில்லறை காசுலாம் இருக்குது, இங்கே வச்சிடலாம். ஓகே, நம்ம மைக்கையும் தெரியாமல் மைக்கை இங்கே வச்சிடலாம். நம்ம இங்கே போய் உட்காந்துக்கலாம், அவங்க வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகேவா? ரொம்ப நாள் கழிச்சு ப்ராங்க் எடுங்க, எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. பக்கத்துல தான் இருக்காங்க. மோ கூப்பிடலாம். உடம்புல தலைவலி இது படுனா போய் பக்கத்துல பேசிட்டு இருக்கோம். ஏய் மோ. ஏய், வரவே மாட்டா கைஸ், கூப்பிட்டா கூட. மோ. ஏய், என்ன பண்ணி தொலைறான்னு தெரியல கைஸ், வரவே மாட்டா. நேர்ல தான் போய் கூப்பிட்டு வரணும்னு நினைக்கிறேன் நான்.
1 minute later.
ஏய், என்னதான் பண்ற? கூப்பிட்டாலும் வர மாட்டேங்கிற.
எப்ப கூப்பிட்ட?
கத்திட்டு கிடக்குற நான் பாட்டுல பைத்தியக்காரி மாதிரி.
என்ன சொல்லு?
ஸோ அந்த பேக் கொஞ்சம் வரும்போது எடுத்துருவேன். கடைக்கு போகணும், சில்லறை காசு இருந்தா கூட.
உன் காசு எடுக்க வேண்டியதானே?
ஏய் குர்ரி, டீ வேற போகணும், காஃபி தூள் கூட வாங்குறதுக்கு எதுவும் இல்லை வேற. என் காசு உன் காசுன்னு பிரிச்சு பிரிச்சு பேசுற.
நானே எதுக்குன்னா வச்சிருப்பேன் ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்காக.
நான் சில்லறை காசு வச்சுட்டு ஓவரா தான் பண்ற அப்படி.
தலை வலிக்குது.
இங்க சில்லறை காசு ஒன்னையும் காணோம். தலைவலிக்குன்னா வீட்டுல படுக்க வேண்டியதானே, எதுக்கு இங்க இருந்து அங்க இங்க நான் போயிட்டு இருந்தேன்?
நானா போனேன், அவங்க கூப்பிட்டாங்க போயிட்டு வந்தேன்.
மாத்திரை போட வேண்டியதானே? மாத்திரை வாங்கிட்டு வரட்டா உனக்கு மெடிக்கல்ல இருந்து? எவ்வளவு சில்லறை காசு வச்சிருக்க?
வாரத்துல ஒரு நாளாச்சும் தலைவலி.
எவ்வளோ இருக்குது?
நானே எடுத்துட்டு வரட்டா?
10 ரூபாய் தான் இருக்குது. என்ன ஜுரம் அடிக்குது?
காசு ஆட்டுக்கு போடாத.
ஆட்டையெல்லாம் போல வச்சிருக்குதே, சில்லறை காசு கொடு. என்ன அப்படி சில்லறை காசே இல்ல?
எங்க இருக்கும் பாரு.
நீ பாரு எங்க இருக்குது, எங்க இல்லையே. 10 ரூபாய் தான் கிடைச்சிச்சு.
அது போதும் போ, அதான் சொல்லுது.
அது எங்க சில்லற? ஊசி போட்டுக்கிறியா? வேற? ஏய் பத்தாதுடி எனக்கு சில்லறலாம். எங்கடி காசுலாம் வெறுப்பேத்திட்டு இருக்க?
ஐஸ்கிரீம் எங்க?
ஐஸ்கிரீம் வண்டிக்காரன் கொடுத்துட்டியா? இந்தா இப்படி ஒரு ரூபா கூட இல்ல. ஷோ வெறியாகுது, டென்ஷன் ஆயிடும் இப்போ நான். இப்போ வெறியாவது கடைக்கு போறது காசு கூட இல்லை. என்ன நான் வச்சிருக்கிறா பாரு லிப்டிக்கு. இதெல்லாம் எதுக்கு வச்சிருக்க?
ரீல் பண்ண அந்த பேக் போவேன்.
ஏய், என்னடி இதெல்லாம் இருக்குது? என்னடி இது பாக்ஸ்? என்ன உனதான் பேசிட்டு இருக்கிறேன். எனக்கு தெரியாம திருட்டுத்தனமா என்ன இதெல்லாம் இந்த வேலை பண்ண ஆரம்பிச்சிட்டியா?
காடு பேசாத, அது யாருன்னு தெரியல.
அப்ப யாருது?
வந்து
எந்தா? எனக்குலாம் இந்த பழக்கம் இல்லை. தேவையில்லாம பண்ணியிருந்தா பலான்னு ஒண்ணு விட்டுருவேன்.
எனக்கே உடம்பு சரியில்லாம இப்போ காமெடி பண்ணுவேன்.
யார் அப்புறம் எப்படி உன் பேக்ல எப்படி வரும் இதெல்லாம்? என்ன பழக்கம் உனக்கு இதெல்லாம்? எங்கிருந்து கத்துட்டு வர இதெல்லாம் போய்? நான் ரீல்ஸ் பண்ணும்போது அப்படியே ஒரு தம் போட்டு பண்ணுவியா?
வந்துதான் இது.
அதுக்கா?
நீ பாத்துக்கிட்டியா எனக்கு ஏன்னா பண்ணதை?
இப்போ உன் பேக்ல தான் இருக்குது இது. எப்படி வந்துச்சு அதை சொல்லு.
நீ வச்சிருப்ப.
நான் எதுக்கு வைக்கணும் உன் பேக்ல? நீ தான் தொடுறேன், நான் காசு எடுக்கிறதுக்கு தான் தொடுறேன். இல்ல எனக்கு எதுக்கு இதெல்லாம்?
நீ எதுக்கு என் பேக்லாம் தொடுற தேவையில்லாம? போ.
அப்போ நீ தானே வாங்கி வச்சிருக்கிற.
நான் வாங்கி வச்சா நீ பாத்தியா?
என்ன இப்படிலாம் பண்ற?
நீ தான் பண்ணியிருக்க.
நான் எதுக்கு பண்ண போறேன் உன் பேக்ல போய்?
எனக்கு என்ன அதெல்லாம் பார்த்தாலே பிடிக்காதுன்னா கருமத்தை தூக்கி போடு.
இப்போ காசு எடுக்க போனோடனே எனக்கு தெரிஞ்சிச்சு. இல்லைன்னா நீ திருட்டுத்தனமா இதானே வேலையா பண்ற? சொல்லு.
என் பேக்ல அதெல்லாம் இல்ல.
வேற யார் பேக்ல இருந்து இப்ப எடுத்த நானு?
சும்மா கடுப்பு ஏத்திக்கிட்டு இருக்காத. வீம்புக்குன்னு
உனக்கு தெரியுமா இப்ப யார் பேக்ல இருந்து எடுத்த சொல்லு. பக்கத்து வீட்டுக்காரங்க பேக்ல இருந்து எடுத்த. இப்போ நானு உன் பேக்ல உன் கண்ணு முன்னாடி எடுக்கிறேன் இல்லைன்ற.
இப்ப வீம்புக்குன்னு சண்டை போடாத.
பொய் சொல்லாத நீ ஃபர்ஸ்ட். யார் வாங்கி கொடுத்தான்னு கேக்குறேன். எதுக்காக உன் பேக்ல ஒளிச்சு வச்சிருக்க? இப்ப மாட்டினோடனே பம்புறியா நீ?
தேவையெல்லாம் பேசிக்கிட்டு என் பேக கூட எதுக்கு என் பேக்ல சும்மா இது பண்ணிக்கிட்டு இருக்க?
நீ தேவையில்லாம
தள்ளு.
தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கமோ நீ.
அது உந்துதான், தள்ளு. நீ வேணா வச்சுக்க.
எந்த எந்த இல்ல பலான்னு ஒண்ணு விட்டுருவேன்.
அப்ப எந்தா
நான் எந்த இருந்தா என் பாக்கெட்ல வைக்க போறேன். உன் பேக்ல எதுக்கு நான் வைக்க போறேன்?
யாருன்னா அப்பெல்லாம் வச்சிருக்கேன்.
சீ, இப்படிலாம் கெட்ட பழக்கத்தோட இருக்கிற கருமா. எனக்கு தெரிஞ்சுதான் உங்களை லவ் பண்ணிருக்கவே மாட்டேன்.
தேவையில்லாம பேசாத, டென்ஷன் ஆயிடும் நானு. நீ பேக் கொடு.
நான் டென்ஷன் ஆயிடுவேன். என்ன எதுக்கு இப்போ வேற ஏதாவது வச்சிருக்கியா என்ன? வேற ஏதாவது ஜிப்ல வச்சிருப்போன்னு நினைக்கிறேன். அதுக்குதான் இப்போ ஒழிக்கிறேன். வேற என்னென்ன வச்சிருக்கேன்? என்னென்ன பழக்கம்லாம் இருக்கு உனக்கு? இல்ல சொல்லு, பரவாயில்ல.
இல்ல நீ என்ன இப்போ உனக்கு பிரச்சனைன்னு கேளு.
இல்ல எனக்கு
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? தேவையில்லாம சண்டைக்கு வர என்ன உனக்கு பிரச்சனை?
ரொம்ப நாளா இருந்து மாட்டிக்கிட்டு தானே இப்போ மாட்டிக்கிட்டு.
இப்ப என்ன பிரச்சனை? நீ தானே வச்ச.
நான் எதுக்கு வைக்க போறேன் உன் பேக்ல வந்து? இன்னும் வேற ஏதாவது யூஸ் பண்றியான்னு பார்க்கலாம். யதார்த்தமா பார்த்தேன். இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்? எப்பத்துல இருந்துமா அந்த பழக்கம் உனக்கு? இல்ல சொல்லுங்க மேடம், சொல்லுங்க. திருட்டுத்தனமா கக்கூசுல போய் ஏதாவது இந்த மாதிரி பண்றியா? இல்ல வெளில போய் கரெக்டான பேக்ல வச்சிருக்கிற பத்தியா? என்னென்ன வச்சிருக்க? லிப்டிக் வச்சிருக்க, ஐலைனரு, பாக்ஸு, இதெல்லாம் வச்சுக்கிட்டு இதுக்குள்ள வச்சா எனக்கு தெரியாது, மேக்கப் பொருள் வச்சா எனக்கு வந்து தெரியாது, நான் எடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு இதை ஒளிச்சு வச்சிருக்கிறேன்.
ஏய் மீனா, என் கொடு, தூக்கி போட்டுருவேன்.
பேசிட்டே எதுக்கு தூக்கி போட்ட?
கடுப்பு ஏத்திக்கிட்டு இருக்காத, என் பேக் கொடு.
என்னத்துக்கு இந்த பழக்கம் எப்படி வந்துச்சு உனக்கு? உடனே கேட்டுட்டு இருக்கேன்.
நான் இல்ல வைக்கலன்னு சொல்லிட்டல.
நீ வைக்காம வேற யாருமா வச்சாங்க? இல்ல பேசிட்டு இருக்கல, யார் வச்சது?
என்ன உனக்கு பிரச்சனை? எனக்கு உடம்பு முடியல ஆல்ரெடி. ரொம்ப பண்ணிட்டு இருந்தேன்னா நான் கால் பண்ணிடுவேன் எங்க அம்மாக்கு.
நானும் அதை கேக்குறேன், நானும் அதை கேக்குறேன். என்ன கால் பண்ண? நான் கால் பண்ணி சொல்லவா?
சொல்லு, உனக்கு தெரியுமா?
கண்டதெல்லாம் பேக்ல வச்சிருக்கேனே, அப்புறம் யார் வச்சிருந்தா?
உனக்கு தெரியுமான்னு கேட்டேன்.
சரி நீ சொல்லு, வேற யாருமா வச்சிருந்தா? ஏ ஏ இந்திரி, சீ கருமம், இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு தெரியாம போச்சுடி உன்னை பத்திலாம். அப்பா இப்பதான் எனக்கு தெரியுதே உன்னை பத்தி, உன்னோட கேரக்டர் எப்படி ஒளிஞ்சு ஒளிஞ்சு இந்த மாதிரி ஒரு பழக்கத்துலதான் அடிக்ட் ஆயிருக்கியா நீ?
தேவையில்லாம பேசாதன்னு சொல்லு. தேவையில்லாம பண்ணிக்கிட்டு இருக்கு.
எதுக்கு இப்ப நீ அடிச்ச? எதுக்கு அடிச்ச? நீ பண்ணதுக்கு நான் உன்னை அடிச்சிருக்கணும். என்ன இது கேட்டு அடிக்கிற?
நீ பாக்கியோ
என்னத்துக்கு இப்ப தூக்கி போட்ட? என்னத்துக்கு தூக்கி போட்ட? என்னத்துக்கு தூக்கி போடுற இப்ப நீ? நான் கேட்க கூடாதா? நான் உன்னை எதுவுமே நீ தப்பு எல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்ப, நான் அமைதியா உட்காந்துட்டு இருப்பேனா? திருட்டுத்தனமா பண்ற இதெல்லாம் என்ன பழக்கம்? எங்க இருந்து வந்துச்சு உனக்கு? கேட்க கூடாதுன்னா என் வீட்டுல இருக்காத, போய் கிளம்பி போ. திருட்டுத்தனமா எத்தனை நாளைக்கு இவ்வளவு இதே பண்ணிட்டு இருப்பியா? இதெல்லாம் ஒரு பொழப்பா உனக்கு?
நான் பண்ண நீ பாத்தியா?
அப்ப உன் பேக்ல எப்படி வந்துச்சு?
நான் வச்ச நீ பாத்தியான்னு கேட்டேன்.
அப்ப யார் வச்சா?
நான் வச்ச நீ பாத்தியா?
உன் பேக்ல இருந்தா உன்னதான் கேட்பேன் நான்.
நான் வச்ச நீ பாத்தியா?
ஏய் வாய் பேசாத, பலார் பலான்னு உன்னை விட்டுருவேன்.
அடி பார்க்கலாம்.
என்ன அடி பார்க்கலாம்னா என்ன?
நோய் கூட அடிச்சு எடுத்துருவேன்.
என்ன எதுக்கு நீ அடிப்ப? எனக்கெல்லாம் உன்ன மாதிரி கெட்ட பழக்கமா? நீ எத்தனை வந்து வச்சுட்டு திருத்தாம போய் போய் கொடுத்துட்டு இருந்திருப்ப.
எனக்கே ஆல்ரெடி உடம்புல போட்டு பட்டு பட்டு அடிக்கிறேன். வெக்கமா இல்ல உனக்கு? வெக்கமா இல்ல உனக்கு?
உனக்கு வெக்கமா அசிங்கமா இல்ல இதெல்லாம் பண்றிய? உனக்கு அசிங்கமா இல்ல? உனக்கு அசிங்கமா இருக்குதா இல்லையா? ஒளிச்சு வச்சிருக்கிறிய.
நான் ஒளிச்சு வச்ச நீ பாத்தியா?
ஆமா, நீ
தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத, உனக்கு மரியாதை கெட்டுரும் உனக்கு. இன்னும் வம்புக்குன்ட்டு வரியா வேண்மனே?
காசு எடுக்க வம்புக்கு
இன்னும் கொட்டி உன்னை பத்தடி ஆத்திரமா வருது எனக்கு.
நான் வரல, நீ தான் வம்புக்கு இப்ப பண்ற.
ஏ என்ன உனக்கு பிரச்சனை?
நல்ல வேளை நான் பேக பார்த்தேன், இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்?
என்ன பேக பார்த்த? நீ பாத்தியா? நான் வச்சேன்னு பாத்தியா?
ஆமா, இதோ உன் பேக்ல இருந்தா நேத்து. என்ன என் பேக்கா இது?
தேவையில்லாம இங்க என் பிரச்சனைக்கு வராத.
உன் பேக் தானே அது?
அவன் எடுத்து அதுல வாய் வச்சுக்கிட்டு இருக்கான் பாரு, எடுத்து அதை ஓரமா காட்ட.
ஓரமாவா? இந்தா வேணா உன்னை அடிச்சுக்கோ எடுத்து. அறியவே இல்லை உனக்குலாம். சீ,
நான் ஏன் அடிக்கணும்? நீ அடிச்சுக்கோ.
நல்ல குடும்ப குத்து விளக்குன்னு நினைச்சேன் நானும். ஐயோ பரவாயில்ல, கிறிஸ்டின் இருந்தாலும் நமக்காக இந்து மாதிரி அழகா பூ போட்டு எல்லாச்சும் சாமியெல்லாம் கும்பிட்றான்னு பார்த்தா பேக்ல இப்படி ஒரு பொக்கிஷமான ஒரு பத்திரமா வச்சிருக்கிற.
தேவையில்லாம பேசாத. இன்னைக்கு உனக்கும் எனக்கு ஏதாச்சும் ஆயிடும் போற, பெரிய பிரச்சனை ஆயிடும்.
என்ன ஆகும்? இல்ல என்ன ஆகும்? இல்ல நான் தேவையில்லாம பண்ண, நீ தேவையில்லாம திருட்டு கோட்டை திருட்டு கோட்டை ஒளிச்சு வச்சிருக்கிற.
தேவையில்லாம பேசாதன்னு சொன்னேன். தேவையில்லாம பேசாதன்னு சொன்னேன். தேவையில்லாம பேசாதன்னு சொன்னேன். எனக்கு சத்தியமா செம்ம டென்ஷன் ஆகும். ஏய் என் பேகத்தோட நீ யாரு?
என் பேக்கை தொடுறதுக்கு யார் நீ?
நீ எதுக்கு ஒளிச்சு வச்சு இந்த பழக்கம்?
என் பேக் எதுக்கு தொடுற?
இந்த பழக்கம் எத்தனை நாளா இருக்கு?
உனக்கு ரூல்ஸ் இருக்கா என் பேக்கை தொடுறதுக்கு?
ஏன் ஏமாத்தி என்ன லவ் பண்ண?
என் பேக்கை தொடுறதுக்கு உனக்கு உரிமை இருக்கா?
ஓ, இத்தனை நாளா நீ திருட்டுத்தனமா பண்ணதை நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஏன் திருப்பி திருட்டுத்தனமா பண்றப்போ எல்லாரும் முன்னாடி இப்ப பண்றியா?
அது என் இஷ்டம், அது என் இஷ்டம், அது என் இஷ்டம், அது என் இஷ்டம், அது என் இஷ்டம்.
என்கிட்ட சொல்லாம எத்தனை நாளா பழக்கம்? என்னை பாக்குறதுக்கு முன்னாடில இருந்து பழக்கமா?
உனக்கு என்ன?
ஒருவேளை என்னை பாக்குறதுக்கு முன்னாடில இருந்து இதெல்லாம் தப்பு இருந்திருக்கும், மறைச்சிருப்பாளோ? இது மட்டும் தானே? சரக்கு கிரக்கு ஏதாவது அடிப்பியா? இல்ல சொல்லு, பரவாயில்ல, சேர்ந்தே அடிப்போம் நம்ம ரெண்டு பேரும்.
இப்ப என்ன எதுக்கு அடிக்கிற? என்ன எதுக்கு அடிக்கிற?
நீ எதுக்கு
ஏய், நான் காண்டாயிடுவேன். நானு
இப்ப எதுக்கு தேவையில்லாம அந்த பேக்ல எப்படி வந்துச்சுன்னு எனக்கு இப்ப தெரிஞ்சே ஆகணும்.
காண்டாயிடுவேன்னு சொன்னேன். உனக்கு தெரியலன்னா நீ போ, எங்கன்னா எழு.
இப்போ எனக்கு தெரிஞ்சே ஆகணும்.
உன் இஷ்டத்துக்குலாம் நீ நல்லா ஆடிட்டு இருக்கணும்.
என்ன இஷ்டத்துக்கு? நீ தான் இஷ்டத்துக்கு பண்ணிக்கிட்டு இருக்க. சீ அம்மா, நான் கூட ஐயோ ஏஞ்சல்னா இவ்வளோ நல்ல பிள்ளை, ஐயோ ஏஞ்சலா நல்ல பிள்ளை.
கையே அடிச்சு எனக்கு கையே வலிக்குது தெரியுமா?
எதுக்கு நீ அடிக்கிற? இப்ப எதுக்கு நீ என்ன அடிக்கிற?
ஏன் ஆல்ரெடி கை வலிக்குது எனக்கு.
ஏய் ஏய், தப்பு பண்ணிட்டு எதுக்கு அடிப்பியா? நீ என்ன அடிக்கிற? நான் தாண்டி உன்னை அடிக்கணும் தூக்கி போட்டு. தப்பு பண்றது இல்லாம அந்த தப்பை வேற மறைக்க வேற பாக்குற, உனக்கு அசிங்கமா இல்ல?
யார் நான் மறைக்க பாக்குறேன்னா?
ஆமா.
நீதான் வச்சிருப்ப, நீதான் பிடிக்கிற ஆளு.
நானா?
நான்
ஏய் எந்திரி. இது இருக்கு என்னடி? என்ன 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 சொல்லிக்கிட்டு இருக்க? என்ன என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
என்ன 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 நீ சொல்லுவ, நான் அதை பாத்துக்கிட்டு இருக்கணுமா?
ஏய் அச்சு மூஞ்ச வச்சிருவேன்
நீ பண்ணிருப்ப அதை, நீ பண்ணிருப்ப, நீ பண்ணிருப்ப, நீதான், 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 நீதான்.
நான். ஐயோ, நான் பண்ணனா உனக்கு பயப்படவே மாட்டேன். நான்
அப்ப நான் மட்டும் எதுக்கு உனக்கு பயப்படுற?
அப்பனா நீ தான் பண்ணிருப்ப.
ஏய், தேவையில்லாம கை வைக்காத.
அப்பனா நீ தான் பண்ணிருப்ப, எனக்கு தெரியும்.
கையை எடுன்னு சொன்னேன். எனக்கு ஆல்ரெடி உடம்பே முடியல.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
அடிக்கிற நாயே.
எதுக்கு இப்ப ஏய் இப்பெல்லாம் விட்டுற போற பண்றதே தப்பு. ஏய் என்ன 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 ஏய் என்ன அடிக்கிற?
ஏய், என்ன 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 என்ன?
என்ன அடிக்கிற? அடிக்கிற என்னத்துக்கு அடிக்கிற? போய் எதுக்கு அடிக்கிற?
எனக்கு ஆல்ரெடி கை வலிக்குது, டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காத.
எதுக்கு வச்சிருக்க? எதுக்கு வச்சுக்கிற? இதான் ஒரு பழக்கமா?
ஏ தள்ளி போய,
புகை பிடித்தால் புற்றுநோய் வரும், உயிரை கொல்லும், அதான் தெரியாத உனக்கு?
கடிச்சு விட்டுருவேன் இப்ப நானு.
எதுக்கா? ஏய் விரிப்புச்சு நாயே, இதெல்லாம் ஒரு பழக்கமா உனக்கு? சீ, ஓ my God.
கையெடு, கையெடுன்ன. ஒரு அளவுக்கு தான் நான் பொறுமையா இருக்கேன். எனக்கு ஆல்ரெடி உடம்பு முடியல.
இந்த மாதிரி ஒரு பொண்ணு, சே சே சே, இந்த மாதிரி ஒரு பொண்ணை ஏய் கடிக்காத வெறி பிடிச்ச நாயே.
தள்ளு தள்ளுன்னு சொன்னேன்.
உண்மையா? இந்த வாய் தானே?
இப்ப எதுக்கு இப்ப எதுக்கு பதிலுக்கு நான் உன்னை அடிக்காம உன்னை
இந்த வாய் தானே? ஓ my ஏ ஏ என்ன அடிச்சுட்டே இருக்கிற? நானும் பார்த்துட்டே இருந்தா என்னத்துக்கு அடிக்கிற?
நான் தப்பு பண்ணனால பயப்பட, தப்பு பண்ணனா நான் அடிச்சிருவேன் உன்னை.
நீ தப்பு பண்ணாம அதுவே வந்து தானா உன் பேக்கு கிட்ட உட்காந்துச்சா?
நீ தான் வச்சிருப்ப, நீ வச்சிருப்ப, நீ வச்சிருப்ப.
நான் எதுக்கு?
உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது, நீ தான் வச்சிருப்ப.
ஏய் பலாரும் ஒன்று விட்டுருவேன், நான் பார்த்துட்டே இருக்க மாட்டேன். எந்திரி, உங்க அம்மா வீட்டுக்கு அந்த பாக்ஸ் எடுத்துட்டு அப்படியே போலாம்.
நான் ஏன் போடும்? நீ போ, நீ போ, நீ போ, நீ போ.
நான் எதுக்கு போகணும்? நான் எதுக்கு போகணும்?
நான் போக முடியாது, நான் வர முடியாது.
எந்திரி எந்திரி, இல்ல நீ எந்திரி. உங்க அம்மா வீட்டுக்கு அந்த பேக்கோட இப்ப நீ வரணும்.
நான் ஏன் போகணும்? என்ன பேக் நீ தான் வச்சிருப்ப.
வந்து உன் பொண்ணுக்கு இந்த மாதிரி தேவையில்லாமலாம் பேசிட்டு இருக்காத, பல்லாரும் ஒன்று விட்டுருவேன்.
நான் சொல்லிடுவேன் எங்க அம்மா கிட்ட, நீ தான் வச்சிருப்ப. ஏ தேவையில்லாம நீ என் ஃபேமிலி பத்தி இழுக்காத, என் ஃபேமிலி பத்தி இழுக்காத, என் ஃபேமிலி பத்தி இழுக்க, என் ஃபேமிலி
உங்க அம்மா கிட்ட அப்படியே அந்த பாக்ஸோட காமிப்பேன். உன் பொண்ணு லட்சணத்தை பாரு, உன் பொண்ணுக்கு என்னென்ன பழக்கலாம் இருக்குது பாரு, நான் கூட்டம் திருச்சி திருட்டுத்தனமா வேற பண்ணுது இந்த அம்மா அப்படின்னு. இப்ப நீ இந்த பாக்ஸோட உங்க அம்மா வீட்டுக்கு போகணும். பாந்து.
எனக்கு தெரிஞ்சிருச்சு.
என்ன தெரிஞ்சிருச்சு?
நீ தான் இதெல்லாம் உனக்கு தான் இந்த மாதிரி பழக்கம்லாம் இருக்கு.
எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டேன்.
கேவலமான பழக்கம் இருக்கு.
எனக்கு இரு, இரு, எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னு ஓவரா பண்றியா இப்ப நீ? எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னு ஓவரா பண்றியா? என்ன சிரிக்கிற? ஏய், பண்ணுவியா இந்த மாதிரி பண்ணுவியா? கண்ணுல குத்தி விட்டுருவேன். ஓ, பேக்ல சீ கருமம். இந்த மாதிரிலாம் பண்ணுவேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை. சீ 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 சீ. இப்ப எதுக்கு ஊழ விட்டுட்டு இருக்க வீட்டான வீட்டுல? அழகா இருக்கிற, ஆனா வந்து இந்த மாதிரி கெட்ட பழக்கம்லாம் நிறைய வச்சிருக்கேன். சீ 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 சீ. நான் கூட நல்ல பிள்ளை அப்படின்னு நினைச்சு உன்னெல்லாம் லவ் பண்ணேன். இவ்வளவு நாளா உன் கூட இருந்தது எனக்கு தெரியாம போச்சு. இந்த மாதிரிலாம் திருட்டுத்தனம் எத்தனை அப்ப இந்த மாதிரி திருட்டுத்தனமா எத்தனை இடத்துல என்ன பண்ணியிருப்ப நீ?
தேவையில்லாம பேசாத, நான் அடிச்சிருவேன்.
எது கண்ணுல இருந்து தண்ணி வருது? வா எந்திரி, வா, எந்திரிச்சு உட்காரு வா. இந்த மாதிரி
கை வலிக்குது வீடு.
இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னா இதுக்கப்புறம்
தேவையில்லாம பண்ணிக்கிட்டு இருக்காத.
ஐயோ, சரி, இதுக்கப்புறம் பண்ண மாட்டேன்ல?
கையில
சரி சரி சரி, அழாதடி தங்கம். சரி சரி சரி.
கையில போட்டு போட்டு அடிச்சு முறிக்க விடுறேன்.
ஏய், சீரியஸா அழுதுட்டு இருக்கியா? ஏய், நான் பிராங்க் தான் பண்ண லூசு.
நான் யாரும் போயிட்டு பேசவே மாட்டேன் பாரு, உண்மையாலுமே.
மோ, பிராங்க் பண்ண பைத்தியக்காரி அழுதுட்டு இருக்க. ஐயோ, ஏய் தெரியாம தாம்மா.
எனக்கே உடம்பு தானே முடியல, போட்டு இப்படி அடிச்சுட்டே நீ அப்பா அம்மா.
ஏய் பிராங்க் பண்ணுண்டி, சத்தியமா சீரியஸா உன் பேக்ல நானே தான் வச்சேன், நீ வைக்கல, அது நான் தான் வச்சு எடுத்த வீடியோவே. ஏய் எதுக்கு இப்ப நீ இவ்வளவு அழுகுற? வேகமா பட்டுச்சா? ஏய் பிராங்க்குக்காக சீரியஸாவே அடிச்சு அப்பதான் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு வேகமா அடிச்சிட்டேன்டி. ஏய் சாரி, ஏய் சாரி மாமா.
என்கிட்ட பேசாத போ, இதுக்கப்புறம் உன்கிட்ட பேசவே மாட்டேன் பாரு.
ஏய் நான் பிராங்க் எடுத்துட்டு இருந்தேன் லூசு, இந்த மாதிரி பிராங்க்கு. ஏய் சீரியஸா வந்து ஏய் இவ்வளோ இவ்வளோ அழுகுற, ஐயோ. ஏய் சாரி சத்தியமா. ஏய் அழுவாதடி.
போன்னு சொன்னேன்.
ஏய் நானே தாண்டி எடுத்தேன் இதை, நான் தாண்டி எம்டி பாக்ஸ் வச்சு நான் தாண்டி பிராங்க் பண்ணேன். எனக்கு தெரியாது நீ இதெல்லாம் பண்ண மாட்டேன்னு. சரி இந்த மாதிரி பிராங்க் பார்த்தேன், சரி எடுக்கலாம் நல்லா இருந்துச்சு டிஃப்ரெண்டா அப்படின்ட்டு தான் எடுத்தேன். சரி ஒரு பட்டுச்சு, அதை கட்டி வச்சுருவேன். சாரி சாரி சாரி. ஏய் என்னடி இவ்வளோ குடங்குடமா தண்ணி இவ்வளோ அழுவுற?
வேணாம்.
சரி சாரி மூணாவில, நான் பிராங்க்குக்காக தான் பண்ணேன். என்ன இப்படிலாம் அழுவாது என்ன? சாரிடி, நான் சத்தியமா வேண்டும் பண்ணல, சாரி. நான் பிராங்க் எடுத்துட்டு இருக்கேன். அங்க இருக்கு ஒரு ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி இருக்கு கேமரா.
நான் அதனாலதான் பட்டு பண்ணு அடிச்சனே. சரி இல்லைன்னா அடிச்சே இருக்க மாட்டேன் உனக்கு. ஐயே சாரி, இல்லைன்னா நான் அடிப்பேன் நான் உன்னெல்லாம். சரி விடு, சரி சரி, இந்த மாதிரிலாம் சீரியஸ் ஆகாதடி. ஏய் சாரிமோ, நான் சும்மா தான் அடிச்சேனே அதுக்குன்னா. சரி பிராங்க்கு அடிக்கணும் வேகமா அடிச்சிட்டேனா? சரி வந்து நல்ல பிள்ளைடி, சாரிடி, முடிச்சுக்கலாம்டி. சரி இதுக்கப்புறம் அப்படி எடுக்க மாட்டேவா. ஐயோ கண்ணுல இருந்து பயங்கரமா தண்ணி வருது பாப்பா. சரி வீடு அழுவேன். சரி சாரிவா, சாரி காய் சாரி. இவ்வளோ அழுவான்னு தெரிஞ்சா நான் இப்படிலாம் பண்ணியே இருந்திருக்க மாட்டேன். எனக்கு கஷ்டமா இருக்கு. வேக நானும் எனக்கே தெரியுது நான் அவ்வளோ வேக வேகமா அடிச்சிட்டேன். சரி அப்புறமா மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் நினைச்சேனே. அடி தாங்க மாட்டான், நான் வேற அப்புறமா மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இவ்வளோ என்ன அடிச்சா அது இவ்வளோ அடிக்கிறதுமே எனக்கு சுரி சுருந்தா வலிக்குது. ஆனா அவ நான் அடிச்சதுதான் அவ அழுதுட்டா.
நீ என்ன அடிக்கவே இல்லை. நீ என்ன எவ்வளவு தெரியுமா அடி அடிச்ச?
அப்ப நீ என்ன அடிக்கலையா?
நானாச்சும் உனக்கு கொஞ்ச நாள் எனக்கு இன்னமும் இங்க வலிக்குது.
இப்படி கை இழுத்தேன்.
இத்தனைக்குமே எனக்கு உடம்பே முடியல எனக்கு.
சரி சாரி, தலை வலிக்குது, எதுக்கு நான் இவ்வளோ சரி சாரி. சரி இந்த வீடியோ வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். அவ சீரியஸ் ஆயிடுச்சு. சரி முடிக்க வர மாட்டியா அப்போ?
தண்ணி கூட வேணா ஒண்ணு எதனா இப்படி பண்றியோ எனக்கு தெரியவே இல்லை.
சரிந்தா சரிந்தா.
எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது போ.
ஏய் வீடியோ தான் பிராங்க் தான் எடுத்தேன். நீ எடுக்கும்போதெல்லாம் நான் ஏதாவது பண்றேனா?
நான் இப்படிலாம் நீ ரொம்ப அடிக்கிற தெரியுமா என்ன?
சரி தெரியாம பண்ணிட்டேன், சாரி இருந்தாலும் கேட்டேன். இதுக்கப்புறம் அப்படி பண்ண மாட்டேன், இந்த மாதிரி பிராங்க்லாம் எடுக்க மாட்டேன் வீடு. நான் ஏதோ பிராங்குக்காக அடிச்சா பட்டு பட்டுன்னு அது வேகமா உனக்கு படுன்னு எனக்கு என்ன தெரியுமா? இன்னும் கொஞ்ச நேரம் கொண்டு போயிருப்ப, நீ பயங்கரமா அழுதுட்டு இருந்தா நான் முடிச்சுக்கிட்டேனே டக்குன்னு. சரி விடு, சாரி கைஸ். சரி விடு.
அப்பயும் இப்படிதான் இங்கேயும் அடிக்கிற சுரீர்னு அடி.
நீ என் கண்ணத்துல அடிச்சதுனால தான் நான் அடிச்சேன்.
நான் உன்னை எவ்வளவு ஸ்லோவா அடிச்சேன் தெரியுமா? நீ என்ன அவ்வளவு ஸ்பீடா அடிக்கிற என்ன?
பிராங்க் இப்ப சீரியஸா சண்டை ஆகுதுல்ல, இதான் எடுக்கிறது இல்லை.
நீ எதுக்கு மீனை எடுக்கிற?
நான் எடுக்கிறேன்னா பிராங்க் பின்ன நீ எடுக்கிறியா? இல்ல நான் அடுத்து நான் எடுக்க வேணாவா? நானும் எடுக்கணும்ல.
இப்படியா?
நீ ஒரு ஆளே எடுத்துட்டு இருப்பியா கடைசி வரைக்கும் பிராங்க்? அதை நான் எடுக்கணும்ல, அதனால தான் நான் எடுத்தேன். சரி விடு, சாரி. சரி விடு, விளையாட்டு சண்டை வினையாகும்.
எனக்கு இப்ப இந்த இடத்துல எரியுது, அப்படி எரியுது தெரியுமா?
சரி விடு, நான் தைலம் தேய்ச்சி விட்டுறேன். விடு, தைலம் தேய்ச்சி விட்டுறேன். சாரி. ஓகே முடிச்சுக்கலாம் விடு.
அப்படியே போட்டு கையெல்லாம் முறுக்குற
வீடியோ ரன் ஆயிட்டு இருக்குமோ, எல்லாரும் பார்ப்பாங்கல்ல நம்மள. சரி தப்பா நினைக்க போறாங்க வீடியோ தெரிய அழுமூஞ்சு மாதிரி பண்ணாத.
தெரியட்டும்.
இப்போ பிராங்க் எடுத்தான்னு சொல்லிட்டேன்ல, விட. இப்ப எதுக்கு அழுதுட்டு இருக்க? பாக்குறவங்க எல்லாம் தப்பா சரி விடு, சரி விடு, சாரி விடு.
கொஞ்ச நாளாவே அவ்வளவு வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கேன், எனக்கு முடியல.
ஏமா இதுக்கப்புறம் நான் எடுக்க மாட்டேமா உன்னை பிராங்கே, நீயே எடுத்துக்கோ என்ன. இதுக்கப்புறம் நான் அச்சா தாங்கிக்கிறேன்ல. சரி விடு, இப்ப என்ன முறைச்சிட்டு. சரி காய்ஸ், ரொம்ப டென்ஷனாக இருக்கு. நான் வந்து சமாதானப்படுத்தணும். இப்போ இவ்வளோ சீக்கிரம் சமாதானப்படுத்த முடியாது. செம்மையா அடிச்சிட்டேன். ஸோ வந்து இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கலாம். சீரியஸாகவே விளையாட்டு விளையாடுன்ற மாதிரி வந்து நான் ப்ராங்காக எடுத்தேன். சீரியஸ் ஆயிட்டாங்க இந்த மேடம். ஸோ இதெல்லாம் முடிச்சுக்கலாமா? டாடா பாபி சொல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
பக்கத்துல இருக்க
அப்பதான் நாங்கள் போகிற ஒரு video notification.
Tata bye bye. Next தரமான வீடியோல பார்க்கலாம். பாய். சரி.